Udaiyar இரண்டாம் பாகம் 67வது அத்தியாயம். நான்கு பாதைகள் ஒன்றாய் போகக்கூடிய பாதையாக, தரையெல்லாம் பாறைகள் பதித்து உறுதியாக இருந்த பாதையாக அது இருந்தது. பாறைகளுக்கு நடுவே சாந்து பூசி சமன் செய்திருந்தார்கள். தேர் ஓடும்போது சப்தமின்றி ஓடியது. மாட்டு வண்டிகள் லேசான அசைவோடு உள்ளே போயின. அரண்மனை வாசலில் அவன் குணசீலனை நிற்க வைத்தான். இவன் வந்தியத்தேவரின் ஆள், மதுரையை சேர்ந்தவன். இவனுக்கு கேயூரமாக மீன் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வந்தியத்தேவரின் வீட்டை இவனுக்கு காண்பிக்க வேண்டும். அவனிடம் சொல்லிவிட்டு அந்த வீரன் பின்வாங்கி விடை பெற்று கொண்டு போனான். குணசீலனை அந்த அரண்மனை வாசலில் நிற்க வைத்தார்கள். உள்ளே மிக பிரம்மாண்டமான கற்கோட்டை தெரிந்தது. பெரிய வாசலை அடைந்து சிறிய வாசலை திறந்து வைத்து அதன் வழியே வருவோர் போவோரை கண்காணித்து அனுப்பி கொண்டிருந்தார்கள். கூடைகளை சோதித்தார்கள். மாட்டு வண்டிகளில் உள்ள சாமான்களை இறக்கி இறக்கி பார்த்து பிறகு ஏற்றி அனுப்பினார்கள். அப்படி இறக்கவும் ஏற்றவும் ஆட்கள் வைத்திருந்தார்கள். அப்படி அரண்மனை வாயிலில் காவல் காக்கும் வீரர்கள் 50 வயதுக்கு மேற்பட்டவராக, நரைத்த கிழவர்களாக, அதே சமயம் கண்டிப்பானவர்களாக இருந்தார்கள். புறம்படியில் உள்ள வீரர்கள் இளமையாக இருக்க, உள்ளாலைக்கு வந்ததும் அங்குள்ள காவல் வீரர்கள் மத்திய வயதில் இருக்க, அரண்மனை வாசலில் உள்ளவர்கள் வயதானவர்களாக இருந்தார்கள். இளம் வீரர்களை வெயிலில் நிற்க வைத்தும், மத்தியமான வீரர்களை தெருவுகளில் உலாவர வைத்தும், வயதான வீரர்களை நிழலாக உட்கார வைத்தும் சோழர்கள் பிரித்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. ஒவ்வொரு செயலிலும் சோழர்களுடைய நேர்த்தியைக் கண்டு குணசீலன் வியந்தான். யோசனையற்று இவர்கள் எதையுமே செய்வதில்லை என்பதை புரிந்து கொண்டான். இரட்டை மாட்டு வண்டியில் உணவு வந்தது. பானை இறக்கப்பட்டது. பெரிய தட்டு இன்னொரு தட்டால் மூடிக்கொண்டு வரப்பட்டது. வீரர்கள் கோட்டை வாசலுக்குள் உள்ளிருந்து அறைக்குள் போய் அங்கிருந்து தங்களுடைய தட்டுகளையும் குவளைகளையும் கொண்டு வந்தார்கள்.
தட்டிலிருந்து சுட சுட அரிசி சாதம் எடுத்து கரண்டிகளால் வீரர்களின் தட்டுகளில் போட்டன. கறியும் மீனும் கலந்த குழம்பு சோற்றின் மீது ஊற்றப்பட்டது. துவையல் போல ஏதோ ஒன்றை கூடவே போட்டார்கள். குவளைகளில் கஞ்சியும் மோரும் கலந்து ஊற்றினார்கள். கடித்து கொள்ள வெல்லம் ஒன்று ஆளுக்கு ஒரு கட்டி கொடுத்தார்கள். கூடுதலாக வெல்லம் வாங்க அவர்களிடையே போட்டி இருந்தது. வீரர்கள் சரிபாதியாய் பிரிந்து 4 பேர் சாப்பிட போனார்கள். இன்னும் 4 பேர் உணவுகளை அறைக்குள் கொண்டு போய் வைத்தார்கள். கோட்டை வாயிலுக்குள் சரிந்த கீற்றுக்கொட்டாய்களில் தரையில் உட்கார்ந்து அங்குள்ள சிறிய மேடைகளில் தட்டு வைத்து கை கழுவி முகம் கழுவி வயதான வீரர்கள் உண்ணத் துவங்கினார்கள். கறியை பல்லால் கடித்து இழுத்து உறிஞ்சி சுவைத்து கொண்டார்கள். குணசீலனுக்கு பசித்தது. அரிசியின் நறுமணம் மூக்கை துளைத்தது. ஆனாலும் முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டாது அமைதியாக நின்றிருந்தான். உணவு முடிந்ததும் நீர்மோர் குடித்தார்கள். நீர்மோர் குடிப்பதற்கு துவையல் தொட்டு கொண்டார்கள். பெரிதாக ஏப்பம் விட்டு எழுந்தார்கள். மறுபடியும் முகம் துடைத்து கொண்டார்கள். வெற்றிலையும் பாக்கும் இடித்து வாயுக்குள் அடக்கி கொண்டார்கள். மற்றவர்கள் போகலாம் என்று சொல்லி காவலுக்கு உண்ட கையோடு நின்றார்கள். மற்ற வீரர்கள் வேகமாக சாப்பிட உட்கார்ந்தார்கள். என்ன எதற்கு நின்று கொண்டிருக்கிறாய்? வந்தியத்தேவரின் இல்லத்திற்கு போக வேண்டும். ஆள் அனுப்பியிருக்கிறோம். வந்தியத்தேவர் கூப்பிட்டால் போகலாம். கூப்பிடும் வரை இங்கேயே இருக்க வேண்டியதுதான். உணவெடுத்து கொண்டு வா. இல்லை முட்டாளே, சொல்லக்கூடாதா? உணவு வண்டி போய்விட்டதே. உணவு வண்டி எனக்காக வந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. ஐயா, யாரெங்கே? இவன் சாப்பிடவில்லையாம். உணவு வண்டி போய்விட்டது. யாரேனும் இவனுக்கு உணவு கொடுங்கள். வீரர்கள் திகைத்து நின்றார்கள். ஒரு வீரன் மெல்ல தட்டை அவனிடம் நீட்டினான். மிகவும் பசிக்கிறது என்றால் இந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னான். குணசீலனுக்கு சட்டென்று உள்ளே நெகிழ்ந்தது. அவ்வளவு பசிக்கவில்லை. வந்தியத்தேவரை பார்த்துவிட்டு நான் உணவெடுத்துக் கொள்கிறேன். நிச்சயம்தானா?
நிச்சயம். நாங்கள் உணவு சாப்பிடும்போது நீ இருந்து உனக்கு உணவு கொடுக்கவில்லை என்றால் வந்தியத்தேவர் என்னை கோபித்துக் கொள்வார். அதனால் சொல்கிறேன், பசிக்கிறதென்றால் இந்த உணவை எடுத்துக்கொள். நான் உணவுக்கு ஆள் அனுப்பி வாங்கிக் கொள்வேன். இல்லை ஐயா, இதற்கு நடுவே வந்தியத்தேவர் அழைப்பு வந்துவிட்டால் நான் பாதி உணவில் எழுந்திருக்க வேண்டும். மொத்த உணவையும் நீங்களே சாப்பிடுங்கள், நான் காத்திருக்கிறேன். சரி, முன்பசிக்கு சற்று நீர்மோராவது குடி. அவன் குவளையை அவனிடம் நீட்டினான். உள்ளங்கையில் துவையலை வைத்தான். இஞ்சியையும் ஏதோ கீரையையும் சுண்டக்காயையும் பெரண்டையையும் கலந்த துவையல் அது. புளிப்பு காரம் எல்லாம் இருந்தது. ஒரு உருண்டை விழுங்கியதும் உள்ளுக்குள் சுள்ளென்று எரிந்தது. வேகமாய் நீர்மோர் குடிக்க வயிற்றில் கரைந்தது. நல்ல துவையல் அது. வெகு தூரம் நடந்து வந்திருக்கிறாய் அல்லவா? இரவு வயிறு மிகவும் சுத்தமாகும், பயந்து விடாதே என்று அந்த வீரன் சொன்னான். நான் சாப்பிட போகட்டுமா என்று கேட்டான். நல்லபடியாய் சாப்பிட போங்கள் என்று குணசீலன் கை கூப்ப அவன் தட்டை எடுத்துக்கொண்டு கீற்றுக்கொட்டாய்க்கு போனான். உட்கார்ந்து சாப்பிட துவங்கினான். எல்லோரையும் கிழவராக போட்டு விடவில்லை. 8 கிழவர்களுக்கு நடுவே 9வதாக ஒரு இளைஞனை போட்டிருக்கிறார்கள். சற்றென்று எங்கேனும் ஓட வேண்டுமோ, எதற்கேனும் வேகமாக செயலாற்ற வேண்டுமோ, அப்போது அந்த இளைஞன் செயலாற்றுவான் என்பதற்காக இவனை துணையாக்கி இருக்கிறார்கள். அந்த இளைஞன் கிழவர்களைப் போல் அள்ளி அடித்து கொண்டு சாப்பிடாமல் மிக நாசுக்காக விரல் நுனியில் சோற்றை எடுத்து மெல்ல பிசிந்து அமைதியாக சாப்பிட்டான். அதிகம் சத்தமில்லாமல் எலும்புகளை உறிஞ்சினான். ஒரு கிழவரை கூப்பிட்டு பெரிய துண்டு மீனை அவருக்கு கொடுத்தான். அவர்கள் பேசி சிரித்தபடி சாப்பிட்டார்கள். வந்தியத்தேவர் அவனை வர சொன்னதாய் ஆள் வந்து நின்றது. வயிறு மோரினால் குளிர்ந்திருந்தது. அவன் அந்த வீரனிடம் கை கூப்பி, நான் உள்ளே போகிறேன் என்று சொல்லி அரண்மனைக்குள் நுழைந்தான். அங்கு அவனை அழைத்து போக காத்திருந்த வீரனோடு சேர்ந்து கொண்டான். அந்த வீரன் மத்தியம வயது உடையவன். பாண்டிய தேசத்து ஒற்றனாமே நீ? ஆமாம். பேரென்ன? குணசீலன். வா என்னோடு.
அமைதியாக அவன் முன் நடக்க அவன் பின்னே குணசீலன் கோலூன்றி நடந்து போனான். மற்ற வீரர்களிடம் வேலோ வில்லோ இருந்தது. இங்குள்ள வீரனிடம் வெறும் கத்தி மட்டுமே இருந்தது. நெஞ்சருகே ஒரு கடாரி சொருகி இருந்தான். அவனுடைய ஆடைகள் பொலிவு உடையதாய், சரிகை இழைகள் கலந்தவையாய், தோள் ஓரங்களில் முத்துக்கள் பதித்தவையாய் இருந்தன. அதிகாரியாக இருப்பான் போல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டான். ஆனால் தன்னை பற்றி எதுவும் சொல்ல தயாராக இல்லாத ஒரு முகத்தோடு நடப்பது தெரிந்தது. குணசீலனும் பேச பிடிக்கவில்லை. உள்ளே நுழைந்து வலப்பக்கம் திரும்பி ஒரு மகிழ மரத்தடியின் மேடையில் எதிரே உள்ள வாசலுக்குள் அழைத்து போனான். அந்த வாசல் தாண்டி மிகப்பெரிய முற்றம் இருந்தது. அந்த முற்றம் தாண்டி தனித்த ஒரு கட்டடத்திற்கு பக்கம் நின்றான். இதுவே வந்தியத்தேவரின் வீடு. குந்தவை பிராட்டியாரும் வந்தியத்தேவரும் உள்ளே இருக்கிறார்கள். உன்னை அழைத்து போக ஒரு அதிகாரிச்சி இங்கு வருவார். உன்னை பற்றி விவரங்கள் அவரிடம் வந்தியத்தேவர் சொல்லியிருப்பார். உள்ளே போய் வந்தியத்தேவரை பார்க்கலாம். அதிகாரிச்சி வரும் வரை வெளியிலேயே காத்திரு. அவன் குணசீலனை வாசலில் நிற்க வைத்து விட்டு போனான். அந்த வாசலிலும் காவல் இருந்தது. அவர்கள் பேசுவதை அந்த காவலால் கேட்டிருந்தான். குணசீலனை பார்த்து உட்காரும்படி செய்கை செய்தான். வாசலுக்கு ஒட்டியிருந்த மேடையில் குணசீலன் உட்கார்ந்து கொண்டான். வீட்டு வாசலில் மிகப்பெரிய வேப்ப மரம் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. அந்த வேப்ப மரத்திற்கு அருகே சூளங்கள் நடப்பட்டிருந்தன. மிக குளுமையான நிழலை அந்த வேப்ப மரம் கொடுத்து கொண்டிருந்தது. அதிகாரிச்சி என்று பதவி வசிக்கும் பெண்ணை பார்க்க பார்க்க குணசீலனுக்கு வியப்பாக இருந்தது. அந்த பெண்களின் நடையும் கண்களில் காட்டிய அதிகாரமும் கைகளில் வீசிய தோரணையும் தொண்டை குழியிலிருந்து வரும் பிளறியன குரலும் அதட்டலும் சீற்றலும் சற்றென்று முகம் மாறி வருக வருக என்று வரவேற்கின்ற பாங்கும் சற்று கலவரப்பட வைத்தன. ஒரு பெண்ணால் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள முடியுமா? பாண்டிய தேசத்தில் அரசி கூட இவ்விதம் நடந்து கொள்வதில்லையே. அரசி ஆயினும் கூட இவ்வளவு அதட்டலும் சீற்றமும் இல்லையே. இவர்களிடம் இருப்பதற்கு என்ன காரணம்? இந்த நிர்வாகத்தை ஒழுங்கு செய்ய முடியுமா?
அத்துமீறி ஒருவன் உள்ளே நுழைந்தால் அவனை எப்படி இந்த அதிகாரிச்சி தடுத்து நிறுத்துவாள்? அப்பொழுது யாராவது இரண்டு வீரர்கள் ஏவுவாளோ? ஏவலுக்கு அடிதடிகள் ஆள் வைத்து கொண்டு வெறும் அதட்டலை மட்டும்தான் வைத்திருக்கின்றார்களோ என்று சந்தேகித்தான். யாரோ ஒரு ஆளை இரண்டு காவலர்கள் தரதரவென்று இழுத்து வந்தார்கள். இழுத்து வரப்பட்டவனுக்கு 20 வயது இருக்கும். சாளுக்கிய தேசத்து பையன் என்பது முகபாவத்திலிருந்து தெரிந்தது. பெரிய உதடுகள், குறுகிய கண்கள், சிவந்த நிறம், செம்பட்டை தலை, கழுத்தில் உத்ராட்ச கொட்டை கட்டியிருந்தான். என்ன என்ற அதட்டலாக அந்த அதிகாரிச்சி அவர்களை கை காட்டி நிறுத்தி பேசினாள். பெண்களை குளிப்பதை ஓலை தடுக்கு வழியாக பார்த்து கொண்டிருந்தான். அடித்து இழுத்து கொண்டு வந்தோம் என்று காவலர்கள் சொன்னார்கள். குளித்து கொண்டிருப்பது யார்? அதிகாரிச்சி உடனடியாக விசாரித்தாள். உபசேனாதிபதியின் அக்கத்து வேலைக்காரி. அந்த வேலைக்காரிக்கு இவன் பார்த்தது தெரியுமா? இல்லை, தெரிவதற்கு நியாயமும் இல்லை. குளியலறை வாசல் வேறு திசையாகவும் இவன் பார்த்த திசை வேறு திசையாகவும் இருந்தது. உபசேனாதிபதியின் கொல்லைப்புறத்திற்கு இவன் போன விதம் எப்படி என்று விசாரித்தீர்களா? விசாரித்தோம். சுவரேறி குதித்து நுழைந்திருக்கிறான். குளிப்பதை பார்ப்பதற்காக நுழைந்திருக்கிறான் என்றால் வேலைக்காரி குளிக்கும் நேரம் இவனுக்கு தெரியும் என்றல்லவா ஆகிறது? இருக்கலாம். ஒருவேளை வேலைக்காரிதான் இந்நேரத்தில் குளிப்பேன் என்று சொல்லியிருக்கலாமோ? இருக்கலாம். விசாரித்தீர்களா? இல்லை, நான் விசாரிக்கிறேன். அதிகாரிச்சி முன் வந்தாள். அவன் தாடையை பிடித்து தூக்கி பார்த்தாள். தலைமுடியை வருடினாள். காலாகாலத்தில் எனக்கு திருமணம் ஆகியிருந்தால் உன்னை போல மகன் இருப்பான். நான் உன்னை மகனாக நினைக்கிறேன். ஒரு பெண் குளிப்பதை பார்ப்பது தவறல்லவா? சாளுக்கிய தேசத்தில் பெண்கள் எல்லோரும் குளத்தில் நிர்வாணமாக குளிக்க ஆண்கள் எல்லோரும் கரையில் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்ப்பீர்களா? அப்படி ஒரு நாகரீகம் உங்கள் ஊரில் உண்டா? வேகமாக அந்த இளைஞன் இல்லை என தலையசைத்தான். பிறகு நீ பார்க்க துணிந்திருக்கிறாயே, என்ன காரணம்? சாளுக்கிய வீரன் மௌனமாக இருந்தான். 67வது அத்தியாயம் முடிவுற்றது.